காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜேசிபி இந்த விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜேசிபியில் எக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய டேக்ஸ் கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குங்க நாலு டயருமே வந்து புதிய டயர்கள் தாங்க எம்ஆர்எஃப் டயர் பின் புஷ் எல்லாமே வந்து புதிய பின் மற்றும் புஷுகள் தாங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க ஜேசிபியில் த்ரீடிஎக்ஸ் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜேசிபியில் த்ரீ எக்ஸ் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயையும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே